வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விழுப்புரத்தை சுற்றி ஒரு சின்ன ஒரு ரைடு ஒன்று வந்திருந்தோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா பசங்க ஒரு இடம் வாங்க, நீங்கள் பார்க்காத ஒரு இடத்த உங்களுக்கு கூப்பிட்டு போய் காமிக்கிறேன்னு கூப்பிட்டு வந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சி பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன டெம்பிள் தான். ஆனால் அந்த டெம்பிளுக்கு வர வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருந்துச்சு. சீரியஸாக நான் உங்களுக்கு ட்ரோன் ஷாட் போட்டு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஒரு ஃபாரஸ்ட் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு டெம்பிள் இருக்குது. இந்த லொக்கேஷன் வந்து சொல்கிறதுக்கு வந்து வார்த்தையே இல்லைங்க, சீரியஸாக அப்படி தான் சொல்லணும். ரொம்ப காமாக இருக்குது, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம நேச்சர் சவுண்டு மட்டும் தான். அதுக்கப்புறம் பார்த்தா பறவைகளோட சத்தம் வந்து தாறுமாறாக இருக்குது. ஸோ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து நிறையா சிறப்பம்சம்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு போக போக சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து இந்த கோயிலை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கோயில் அப்படியே கொஞ்சம் பாருங்கள் எப்படி இருக்குன்றது. ஸோ நம்ம வாய்ஸ் இந்த இடத்த பார்த்த உடனே கொஞ்சம் ஹைப் ஆகிட்டாங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரஸ்ட் நடுவில் இருக்குங்களா. இது வந்து அந்த சிறுவாடி காப்பு காடுன்னு சொன்னாங்க. எனக்கு சரியாக பேர் தெரியல. ஏன்னா ரேண்டமாக தான் நாங்கள் இங்கே வந்தோம். வந்து பார்த்ததுல வந்து தரமாக இருந்தது. ஆனால் எப்பயுமே ரெகுலராக வர வழி வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா லைக் மழை பெஞ்சதுனால ஃபுல்லாக மூடிடுச்சு. ஸோ இப்போ அந்த வழியெல்லாம் நம்மளால் வர முடியாது. அதனால் வந்து இப்போ வேறு ஒரு வழி வந்து சைடில் இருந்துச்சு. பசங்க தான் அந்த வழியில் அப்படியே கூப்பிட்டு வந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை பார்த்து முடிச்சிட்டோங்க. நம்ம இந்த கோயிலில் வந்து சும்மா என்னென்னலாம் இருக்குன்றதை பார்த்தேன், அதை உங்களுக்கு காமிக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ நம்ம அந்த கோயிலை பார்த்தோம். அந்த கோயிலை பார்த்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு கோயில் மாதிரி இருக்குது, அங்கே கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா sky wheels, Villupuram explorer and Villupuram official, so 3 பேர் இருக்காங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா இடம் தரமாக இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக இது குளம் தானே இது?
இப்போ அங்கே போக போகிறோமா?
கண்டிப்பாக போகணும். நீங்கள் போங்க. இந்த இடம் போகிறது கொஞ்சம் ரிஸ்க்காக தாங்க இருக்குது ப்ரோ, பார்த்து ப்ரோ. ஏன்னா கண்டிப்பாக செருப்புலாம் வழுக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஒரு குட்டி குட்டி அட்வென்ச்சர்ஸ் ஆக்டிவிட்டீஸ்லாம் நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. இதெல்லாம் பண்ணால் தான் அந்த கோயிலுக்கு போக முடியும். சீரியஸாக எனக்கே ஷாக்கிங்காக இருக்குடா. விழுப்புரத்துக்குள்ளே இந்த மாதிரி நான் இதுவும் பார்த்ததில்லை, இந்த இடத்துக்கு வந்ததில்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நல்லா இருக்கணும். ஏண்டா அண்ணனை பார்த்து நல்லா நினச்சிட்டு இருக்கேன். நான் டார்சனே டஃப் கொடுப்பேன்டா. 300 மீட்டர்ஸ்குள்ளே தான் இருக்குது. நான் கொசு பயங்கரமாக இருக்கேன். மழை டைம்ன்றதுனாலயா கொசு கொடூரமாக இருக்குது. எப்பயுமே வா. ஆ இல்லை, ஆக்சுவலாக இது மழை டைம்ன்றதுனால தான் இந்த இடம் இவ்வளோ க்ரீனாக இவ்வளோ சூப்பராக இருக்கா? இல்லை சம்மர்
ஒரு மாதம் கழிச்சு நல்லா இருக்கும்.
ஆ
இது ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும். இது ஆக்சுவலாக வந்து ஒரு இதுதான், அந்த இந்த ஆறு ஏதோ ஒன்று போகுமே தலைவா, என்ன தலைவா
ம் ஆமாம், ரிவர் பெட் மாதிரி சொல்கிறீங்களா? ஆ
இது வந்து எங்கேயோ போயிட்டு இணையும். அது என்னென்ன சைடு இருக்கும் அதோட இது அங்கே இருக்கு பாருங்க அந்த செவுரு, அது வந்து அந்த ஆத்தோட தடுப்பணை மாரி.
ஓகே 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 ஓகே. ஆ தடுப்பணை மாதிரி இருக்கு அங்கே. ஆ ஆ ஆ ஓகே. ஸோ ஸ்லிப்பர்ஸ் இங்கே விட்டுட்டு. Okay bro. ஆக்சுவலாக இந்த கிம்பிளை நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கே ஜிம்முக்கு போனோம் போல இருக்குங்க. இந்த கிம்பிள் வெயிட் என்ன ப்ரோ? எப்படி பார்த்தா ஒரு 500 கிராம்ஸ் அது இருக்குமா? கண்டினியூஸாக ஹோல்ட் பண்ண முடியல, கையில் பெயின் இருக்குது. நம்ம இந்த வழியாக தான் நடந்து வந்தோம். அந்த ஒரு குட்டி ட்ரக்குக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அழகான கோவில். கோவில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி வழி போகுது. இந்த வழிக்குள்ளே போயிட்டு எஸ், ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே வரோம்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான குப்பை பிளாஸ்டிக்ஸ் வந்து போடுறதை அவாய்ட் பண்ணால் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஏன்னா இந்த இடம் இவ்வளோ நேரம் இவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் எந்த அளவுக்கு கொடூரமாக இருக்குன்ட்டு. தண்ணி ஊற்றுற சத்தம் கேட்குதுங்க. கொஞ்சம் இப்போ தான் மழை பெஞ்சு விட்டுருக்க மாதிரி இருக்குது இந்த இடம் பார்க்க. ஸோ அந்த தண்ணியெலாம் அப்படியே வந்து ஸ்டோர் ஆகி இங்கே வந்து சேருது. அண்ட் இங்கே இருக்க தண்ணி தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒரு நம்ம குளம் மாதிரி ஒன்று பார்த்தோம்ல, அங்கே ஜாயிண்ட் ஆகுது போல். ஸோ வழி தெரியுதுங்களா? அந்த வழியை தான் போகுது. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா நான் பார்த்ததெல்லாம் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது வந்து ஒரு பாய் வந்து அன்னோன் ஏரியாவை எக்ஸ்ப்ளோர் பண்ணி அவன் காமிக்கிற ஒரு வீடியோ தான் இது. ஸோ இதில் பெருசாக இன்ஃபர்மேஷன் இருக்காது, பட் நிறையா விஷயம் இருக்கும் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வேற ஒரு இடத்துக்கு போகிறோம்.
ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்த பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு ஒரு 2-3 இடத்துல போய் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சமணர் வாழ்ந்த இடம், அதுக்கப்புறம் ராணிக்கோட்டை, ராஜா கோட்டை. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செஞ்சியில் தான் நம்ம பார்க்குறோம். இதை சுற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இடமும் இருக்குது இந்த கோயிலை சுற்றி. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஸ்பாட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வர்றதுக்கு ஒரு வழி, வெளில போகிறதுக்கு வேறு ஒரு வழியில் போகணும். ரெண்டுமே ஒரே வழியும் போகலாம். ஆனால் நாங்கள் இப்போ போகிறோம் பார்த்தீங்களா, இது வந்து ரொம்பவே கொஞ்சம் முள் அந்த மாதிரிலாம் நிறைஞ்சிருக்கும். ரோடு பாதை மட்டும்தான், இதில் தான் போய் ஆகணும்.
வச்சிருச்சு.
கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும்.
இல்லை கேமரா ரெக்கார்ட் ஆகுதான்னு பார்த்தேன், ஆகுது.
பட் சும்மா ஒரு அட்வென்ச்சராக இருக்கட்டுமேன்றதுனால நாங்கள் இந்த ரோட்டில் போனோம். ஸோ நீங்களாம் வந்தீங்கன்னா எந்த வழியில் வரீங்களோ அந்த வழியிலே போயிடுங்க.
டேய் இதெல்லாம் ரிஸ்க்குடா ஆக்சுவலாக, இந்த மாதிரிலாம் கூப்பிட்டு வரவே கூடாதுடா.
இந்த வழி ட்ரை பண்ணாதீங்க மோஸ்ட்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
அந்த
பாட்டி வந்தாங்கன்னா தலையை
நெக்ஸ்ட்டு வந்து நான் இன்னொரு வீடியோ கிளிப் போடுறேன்.
ஆமாம், ஏதாவது பிரச்சனை பண்ணி விட்ருவான்.
அதுதான் வந்து இந்த கோவிலுக்கு வர்றதுக்கான என்ட்ரன்ஸ். அதாவது அந்த வழியாக தான் நம்ம வந்து வந்தாகணும்.
சாமி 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 அப்படிதான் வா.
ஸோ அந்த வீடியோவும் நான் போடுறேன். இது ஃபுல்லாக ராவாக தான் இருக்கும், ரா வீடியோவாக இருக்கும்.
வாத்தா ஏடா இவ்வளோ
பாருங்கள், சீரியஸாக நல்லாயிருக்கும். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அண்ட் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
பொறுமையாக ஓட்டுறேன்னு ஓட்டுறேன், உனக்கெல்லாம் பண்ணவா? பொறுமையாக ஓட்டுறேன்னா ஓட்டு, தாராளமாக ஓட்டு.
நான் லாஸ்ட் வந்தால் ஒரு மாதிரி சவுண்ட் எஃபெக்டோட போகணும். ஏன் எக்ஸாஸ்ட்ல மட்டும் பேஸே கேட்குதுண்ணே,
போ கிஞ்சித்ரா கை.
மற்றதெல்லாம் தட தட தடன்னு அடிக்குது.
ஆ
ஒருவேளை உள்ள நான் கேட்லைட் கன்வெர்டர்லாம் போட்டதுனால அந்த மாதிரி
டேய் கையை கிஞ்சிருச்சுடா, உனக்கு ஒன்றும் ஆகலையா?
அவ்வளோதானே. நார்மல் உங்களுக்கு கேட்குது, அதான் ஃபீல் ஆகுது.
ஏன்டா டேய் இந்த வழியில் போயே ஆகணுமாடா?
ஸோ இந்த வழி வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கையிலலாம் முள் ஏறும்.
ஓ போச்சுடா,
ஓரளவு க்ளவுஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒன்றும் ஆகுது. வெறும் கையிலலாம் ஓட்டிட்டு வந்தீங்கன்னா சைடில் ஃபுல்லாக அந்த மாதிரியான முள் மரம்
ஏய் முள்ளு இருக்கு.
இறங்கிருச்சு,
இருக்குது, கையை ஃபுல்லாக முள் ஏறிடும். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 3 இடத்துக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ வந்து இதில் நான் காட்ட மாட்டேன், ஏன்னா அது வந்து சும்மா ஒரு ஷார்ட்ஸாக போட்டுடலான்ற மாதிரி ஐடியா வச்சுருக்கேன்.
ஃபுல்லாக பத்துருச்சுடா.
ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு வர்றது, இந்த கோவிலுக்கு போகிறது மட்டும் தான்
கூப்பிட்டு போனான், கூப்பிட்டு பள்ளத்தில் தள்ளி விட்டான்.
எல்லாம் உங்களுக்கு காலில்
பார்ப்பீங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வர வழி. ஆக்சுவலாக இது வந்து நார்மலாக வர வழி இல்லை, இது வந்து ஆல்டர்னேட்டிவ் வழி.
இப்படிதான் டிசைனு
நல்லா தான் இருக்கு.
நார்மலாக வர வழி என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு அந்த இடம் ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நாங்கள் ஒரு வழியை பிடிச்சிட்டு போகிறோம். இதுதான் வந்து இப்போதைக்கு லோக்கலில் எல்லோரும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓட்டுவீங்களா?
ஓட்டலாம்டா, அதெல்லாம் ஓட்டலாம்.
அவங்க தான் சொன்னாங்க அந்த வழி போக சொல்லி. ஸோ அந்த வழி தான் இது.
அதெல்லாம் கட்ட பார்த்தா நான் போயிடுவேன்.
நல்லாயிருக்கும் பாருங்கள். Full and full raw video தான் இது. ஒரு 5 நிமிஷம் வரும். பிடிச்சா பாருங்கள், இல்லைனா ஸ்கிப் பண்ணிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க.
ஆ கிளம்பா நான் பார்த்து.
Thank you.
என் பைக்லேயே டயர் வருதா?
அது ஆக்சுவலாக அது உண்மைதான்டா, அது உண்மைதான் தெரியுமா?
ஆ எது?
ஆ டயர் அவ்வளோ வழுக்காது.
ஆ அதான் சொல்கிறேன். இன்னும் நல்ல ஆஃப் ரோட் டயர்லாம் போட்டு பின்னாடி பிள்ளைன்னு இறக்கிட்டோம்னா அப்படி தைரியமாக அடிச்சுன்னு போகலாம்.
ஆ ரெண்டு வழி போகுது.
ஏ வண்டி போகுது போகிறாங்க, வண்டி போகிற பாருங்க. பசங்க மறைஞ்சிருக்கணும்.
ம்
ஏய்
தலை முன்னாடி போட்டாங்க, போய்க்கலாம்
ஏ ஃபுல்லாக பிரேக் அடிக்க போயா, போய்கிட்டு ஆக்சிடென்ட் கொடுத்துட்டே போயா. ஆ
ப்ரோ. விழுந்தாலும் பார்த்துக்கலாம் ப்ரோ.
நான் ஓட்டவா?
ப்ரோ என்ன இவ்வளோ ஆழமாக போகுது?
ஏ அதெல்லாம் ஆழம் இல்லை, இப்படி போ.
பேண்ட் சார் ரெண்டா இது மேலே போலன்றியா? இதில் போலன்றியா?
ஆ இதில் போ.
ஷோரா?
ம்
அது எவ்வளோ நிற்கிறது வேணா இது இருந்துச்சுடா.
ஏ தண்ணியும் இதுவும் சேர்ந்து
அவர் எதிர்க்க அண்ணா உட்கார உட்கார, ஏன் வந்துட்ட? என்ன உட்கார். இன்ஜின் கதற ஆரம்பிச்சிருச்சா?
ஆ ரேடியேட்டர் தானே ஸ்லோவாக போனாலே ரேடியேட்டர், ஃபாஸ்ட்டாக போனால் ரேடியேட்டர்.
இன்ஜின் கதற ஆரம்பிச்சிருச்சு. ஆ ரைட்டா டேய்,
உண்மையான
அது ஓகேடா.
உனக்கு ஹேர் கூலிங் ஆகணும்ல, இன்ஜின் வேகமாக போனால் உனக்கு ஹேர் கூலிங் ஆகும் சேர்த்து, அது ஆகாது.
ம்
நீ நல்லா ஏற்றி நின்று ஃபோட்டோ எடுக்கலாம் வண்டியை.
ஏத்துவா.
ஆ
ம்
அதனால ஏற்றி
ஏதோ சொல்கிற.
மாட்டோம்.
எத்தனை பேர் போயிட்டு வராங்க?
கோயில்ண்ணே, இது ஒரு ஸ்பெஷல் கோயில்.
ஆ
நீங்களே வாங்க,
வாடா, தள்ளி விட்டுறேன் உன்னை. சீரியஸாக நல்லா இருக்கு இது.
இந்த மாதிரி நிறைய ஸ்பாட் இருக்குண்ணே இந்த ஊர்ல.
ஆ
சின்ன சின்னதாக ஃபாரஸ்ட் உள்ள போகிற மாதிரி, ஒத்தையடி பாதையிலே போகிற மாதிரி.
ம்
அந்தியூர் ரோட்லேயே ஒரு கோயில் இருக்கு.
இன்னும் ரோட்லையா?
எவ்வளோ எத்தனை தானே
ஆமாம் ஆமாம். ஐயோ அப்புறம்
நிறைய
ம் ம்
எக்ஸ்பிரஸ் சோலோ பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். பில்லியனோட வேலைக்கு போவோம். இத்தனை பேர் வந்தாங்க, ஏன் எப்படி மூடி
தெரியலையா?
சும்மா எவனா இறங்கி
தலைவன் ஏதோ சிக்னல் காமிச்சான், கவனிக்கல. தலைவன் ஏதோ சிக்னல் காமிச்சான், ஓவர்டேக் பண்ண சொன்னானா? ஓ, அவ்வளோதானா?
ஒன்றும் இல்லை, போகலாம். இந்த லாஸ்ட் வரைக்கும் போய் பார்க்கலாம். இங்கேருந்து
அப்படி வந்தால் அப்படி அதுவும் இதே வழி தான் வருமா?
அதுதான் இந்த வழி.
ஆ
வந்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரி ஏதோ ஒரு இடத்துக்கு வந்து தெரியுமா, அதான் வரும்.
ஆமாம். ஓகே.
இது வரைக்கும் தான் நான் வந்தேன்.
ஆ,
இங்கேருந்து போனேன். ஆ
அது நல்லா இருக்குமா அப்புறம் அந்த வழி?
இதான் இது மெயின் வழி.
ஆ ஆ.
ஷார்ட்கட் வந்தது. தண்ணி நிற்குதாங்க. கோயில் பூட்டிக்குது.
அப்புறம் எப்படி செக் போஸ்ட் இறக்கி இருந்தது?
உள்ள பிடிக்குதா?